ஊருக்குள்ள ஒரு ஆம்பளைங்களடா, அம்புட்டு வரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுச்சு.
பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணா.
உன் பையன் திருந்தி இந்த ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு வருவான். இது இந்த ஆத்தா மேல சத்தியம்.
எப்ப குடிப்பான் எவனும் அடிப்பான்ற பயத்துல கால பூரா வாழ முடியாது.
ஏய், இப்ப என்னங்கற?
ஏய், என்ன
அவனை உயிரோட விடக்கூடாது.
நீங்களே கோர்ட்டை மதிக்கலனா எப்படி பாய்?
நான் கோர்ட்டை மதிக்கலன்னு யார் சொல்றேன்? உள்ளே இருக்கிற சில ஆட்கள் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றேன். பையன் சம்பாதிச்சா வீட்டுக்கு பெருமை, பையன் சாதிச்சா நாட்டுக்கே பெருமை. மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அதுக்கு மேலே வை. அதான் இந்த நாட்டோட அடையாளம்.
சூப்பர் சூப்பர் படம். நம்ம
படம் அருமையா இருக்குண்ணா, அருமையா இருக்கு. மிகப்பெரிய ஒரு
சூப்பர் சூப்பர்
படம் சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர் நல்லா இருந்துச்சு.
சூப்பருங்க, சூப்பர். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வேற லெவல்.
சார் அருமையா இருக்கு சார் படம், அட்டகாசமா இருக்குங்க
படம். நல்லா இருக்கு
சார். படம் சூப்பராக இருக்கு சார்.
தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா வேற லெவலில் இருக்கு.
சூப்பர்
சார். உண்மையான விஷயம் என்னன்னா, அவர் கெஸ்ட் ரோல்னு சொல்லி போட்டு ஃபுல்லாகவே வந்துட்டார் சார். நமஸ்கார்ல சார்.
தலைவர் சூப்பராக பண்ணியிருக்காரு, படம் ஃபுல்லாக இருக்காரு.
அருமையா இருக்கு.
சமத்துவ படம் சூப்பராக இருக்கு தலைவர்.
படம் சூப்பருங்க.
படம் சூப்பருங்க.
நார்மலாக இருக்கு படம். பார்க்கலாம்.
சூப்பர்ண்ணா, செம்ம மாரல்.
நல்லா இருக்குங்க படம், நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ப்ரோ வேற மாதிரி நான் படம்.
படம் நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா. செகண்டா பட்டை கிளப்பிட்டார் தலைவர். அட்டகாசம்.
அருமை அருமை அருமை. சூப்பர்.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. அருமையா இருக்குங்க படம்.
தலைவரோட அருமையாக இருக்குங்க. சமுதாய ஒற்றுமை பண்ணி எல்லாம் நல்லா கொடுத்துருக்காரு. இல்லை, எல்லா இந்து மதம் முஸ்லீம் இது எல்லாத்தையும் மையப்படுத்தி நல்ல கதையாக கொடுத்துருக்காரு. அருமையாக இருந்துச்சுங்க.
மூணு படம் ஃப்ளாப் ஆனாலும் இந்த படம் வந்து ரஜினிகாந்த் பிள்ளை ஃபுல் சூப்பராக எடுத்திருக்காங்க. மத ஒத்துமையை வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. படம் சிறப்பு, நல்லாயிருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது.
தலைவருக்காக பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஆண்டவன் அல்லா ஜீசஸ் தலைவர் சொன்ன ஆன்மீக அரசியல் ஆரம்பம். இந்த படம் அவார்ட்ஸ் கோஸ்ட் தலைவரன் லால் சலாம் இன்ஷா அல்லாஹ்.
அண்ணா படம் சூப்பராக இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்குங்க. இந்த டைமுக்கு தேவையான படம். நல்லா
படம் சூப்பராக இருக்குங்க.
மூவி சூப்பர், நல்லா இருக்குது. தலைவர் நடிச்சிருக்காரு. தலைவரோட பொண்ணு ஆக்டர் பண்ணது நல்லா நடிச்சிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு சார். நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. எந்த போரும் இல்லை. தலைவர் வர சீனெல்லாம் சூப்பர் சீனு, அட்டகாசமாக இருக்குது படம். லால் சலாமுக்கு தேர் திருவிழா வச்சு இன்னும் நல்லாயிருக்கும் படத்தோட டைட்டில்.
சார் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மெசேஜ் மெ மெசேஜுக்காண்டி இந்த படம் பார்க்கலாம். நல்லா மோட்டிவேஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது படம். ஆ சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ன சொல்கிறது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோங்கிற மாதிரி, யாரும் எதுவும் ஜாதி இது இதெல்லாம் பார்க்காம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் இதோட படமே.
படம் நல்லா இருக்கு. ஆ
இந்து முஸ்லீமுக்கு எல்லாம் சேர்த்த படம் நல்லா இருக்கும்.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மத நல்லிணக்கம் அந்த சப்ஜெக்ட் எடுத்தது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுதான் மெயின்.
யாரும் எடுக்காத ஒரு கலாம்.
ஆ
நல்லா இருந்துச்சுண்ணா. மத வேறுபாடு இல்லாமல் படம் இருக்கணுன்ட்டு, எல்லாரும் மத வேறுபாடு இல்லாமல் வாழணுன்ட்டு ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு.
தலைவர் சூப்பர், நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு.
நல்லா கருத்தாக எடுத்திருக்காங்க. நல்லா குட் கண்டென்ட்.
ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தை பார்த்து எல்லா இளைஞர்களுமே பார்க்கணும். ஏன்னாட்டா அந்தளவுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே நான் வேறு நீ வேறங்கிறாங்க. ஆனால் இந்த படத்தை பார்த்தா ஒரு நல்ல அருமையான மெசேஜ் சொல்லியிருக்கிறாங்க. திருப்பி பார்க்கணும். குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி படம் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது. நல்லா இருக்குது படம். எல்லாரும் பார்த்து திருந்தணும்.
சார் உண்மையாகவே இன்றைக்கி இருக்கிற இந்தியானுடைய அரசியல் கலாச்சாரத்தையே திருப்பி போடுற படம் இந்த ஒரு படம். மனித மனித ஒரு தனி மனித உரிமை எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், மதம் கடவுள் எல்லாம் நமக்கு அப்பால் பட்டதுங்கிற ஒரு சிந்தனையை அழகாக கொண்டு வந்து இந்த படம் காமிச்சிருக்கு. இந்த படம் நல்லா வெற்றி பெறும்.